முழங்கால் போட்டு தன்னையே தாழ்த்தி தலை வணங்கி கண்களை மூடி ஆண்டவரை ஆராதிப்போம். நம் இதயங்களை நம் ஆண்டவரிடம் எழுப்புங்கள். ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம் என்பவர்கள் எல்லோரும் ஆண்டவரை ஆராதியுங்கள், துதியுங்கள். பிதாவே, உம்மை ஆராதிக்கின்றோம். இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். தூய ஆவியே, உம்மை ஆராதிக்கின்றோம். எல்லாம் வல்ல நித்திய கடவுளே, உம்மை ஆராதிக்கின்றோம். என்னை படைத்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் கூட இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னை எப்பொழுதும் நேசிப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னை ஒருபோதும் கைவிடாதவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னை உம் இரக்கத்தால் தாங்குபவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உயிருக்கு உயிராக என்னை அன்பு செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உனக்கு நான் இருக்கிறேன் என்றவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். எனக்கு எல்லையில்லா கருணை காட்டுபவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். அஞ்சாதே, பயப்படாதே, கலங்காதே என்றவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். இப்போதும் எப்போதும் என்னை தேற்றி காப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். எல்லா நிலையிலும் என்னை ஏற்றுக்கொள்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் கண்ணீரை துடைப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். எனக்காக யாவையும் செய்து முடித்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். எனக்கு எல்லாமாக இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். காலமெல்லாம் காப்பவரே, உம்மை என்றென்றும் ஆராதிக்கின்றேன். என்னை நிறைவாக்குபவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னை எல்லா நிலையிலும் உயர்த்துகிறவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் அன்புக்காக ஏங்குபவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னை விட்டு ஒருபோதும் விலகாதவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் பாவங்களை எல்லாம் சுமந்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். எனக்காக சிலுவையில் அறையப்பட்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். எனக்காக உம் உயிரையே கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னை எல்லா நன்மைகளால் நிரப்புகின்றவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். நான் பிறரை மன்னிக்க வேண்டுமென்று விரும்புகின்றவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உம் கூடவே என்னை வைத்து கொள்ள ஏங்குபவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உமது அருகில் நான் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவரே, உம்மை ஆராதிக்கின்றேன்.
உமது கண் பார்வையில் நான் எப்பொழுதும் இருக்க வேண்டுமென்று ஏங்குபவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். ஆமேன். அல்லேலூயா.